ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில், கீர்த்திவாசனுடைய டைரக்ஷனில், சாயபேகருடைய இசையில், PRADEEP RANGANATHAN மற்றும் மமிதா பைஜுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டூட். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி 16 மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. ஸ்ரேயா கோஷல் இப்போ ரீசெண்டாக ரெட்ல பியூட்டிஃபுல்லான சீக்வன்ஸ் ஒர்க் வச்சிருக்கக்கூடிய ட்ரெஸ்ல எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. E4 என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில், ஃபெபி சித்தார்த்துடைய டைரக்ஷனில் அண்ட் அன்கித் மேனனுடைய இசையில், நிகிலா விமல் மற்றும் அஜு வர்கீஸுடைய நடிப்பில் வெளிவரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பீனு கேஸ். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. டீசரை பார்க்கும்போதே படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகிருக்கு. ஸ்னேகா அவங்க ஃபேமிலியோட அவங்க வந்து டூருக்கு போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். அன்னை ஃபிலிம் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் அதர்வாவுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் தனல். அண்ட் இந்த திரைப்படத்தை ரவீந்திர மாதவா வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து என்னை பிரிந்தேன் அப்படின்ற பாடல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. பார்வதி திருவோத் அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான போர்ட்ரேவை ஷேர் பண்ணியிருக்காங்க அண்ட் செல்ஃபீஸை. வாங்க, இது உங்களுக்காக ஃபோட்டோஸ். ஒம்பலே ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ரிஷப் ஷெட்டி அவங்களுடைய டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் காந்தாரா சாப்டர் 1. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய முக்கியமான பாடலாக சொல்லக்கூடிய பிரம்ஷ்மா காலஷா பாடல் வந்து தமிழ் வெர்ஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. அது இப்போ தமிழ் ஆடியன்ஸ் கிட்டையும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. வாணி போஜன் இப்போ இந்த வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான சாட்டன் ஃபேப்ரிக்ல கிராப் டாப் அண்ட் ஸ்கர்ட்டோட அவங்க வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு.
வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலுடைய தயாரிப்பில் ரவிமோகனுடைய நடிப்பில் அர்ஜுனுடைய டைரக்ஷனில் AR ரஹ்மானுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜீனி. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஆப்தி ஆப்தின்ற பாடல் வந்து வெளியாகி இருந்தது ஃபர்ஸ்ட் சிங்கிளாக. அது இப்போ சோஷியல் மீடியாவில் 10 மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்கில் இருக்குது. கேத்ரின் தெரேசா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அண்ட் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டியாக இருக்கிறாங்க. நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்பில் துருவிக்ரமுடைய நடிப்பில் தீபாவளி முன்னிட்டு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பைசன். அண்ட் இந்த திரைப்படத்தை மாரி செல்வராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு நிவாஸ் கே பிரசன்னாவுடைய இசையில். படம் வந்து அக்டோபர் 17 வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போ 8 days to கோன்ற போஸ்ட் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. கௌரி கிஷன் பிங்க் அனார்கலி நெக் பேட்டர்னில் ஷராரா செட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. தேர்ட் ஐ என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் சண்முக முத்துசாமியுடைய டைரக்ஷனில் ஹரிஷ் கல்யாண் மற்றும் அதுல்யா ரவியுடைய நடிப்பில் டீசல் திரைப்படம் உருவாகி அக்டோபர் 17 ரிலீஸ்க்காக காத்துட்ருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திபுநிரன் தாமஸ் வந்துட்டு இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய ட்ரைலர் வெளியாகி அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. அவந்திகா மிஸ்ரா லாங் ஸ்லிட் பிளாக் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் BTS ஃபோட்டோஸ்லாம் வாங்க பார்க்கலாம். கீதா ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் ராகுல் ரவீந்திரனுடைய டைரக்ஷனில் ராஷ்மிகா மண்டனாவுடைய நடிப்பில் ஹேஷம் அப்துல் வஹாபுடைய இசையில் வெளிவிடுறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் த கேர்ள் ஃப்ரெண்ட். படம் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போ 30 days to கோன்ற போஸ்ட் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. ஹர்ஷா சாந்தினி பிளாக் அண்ட் ஒயிட்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் கேர்லி ஹை போனியில் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ரெட்ரோ லுக்கில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
ஸ்ரீ கோகுலம் சினிமாஸினுடைய தயாரிப்பில் பிரணீஷ் விஜயனுடைய டைரக்ஷனில் ராஜேஷ் முருகேஷனுடைய இசையில் ஷரஃபுதீன் மற்றும் அனுபமா பரமேஸ்வரனுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் த பெட் டிடெக்டிவ். அண்ட் இப்போ இந்த படம் வந்து அக்டோபர் 16 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற புதிய போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அபர்ணா தாஸ் இப்போ ரீசெண்டாக க்ரீன் சில்க் சாரியில் அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்கர் பிளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். வாட்டர்மேன் ஃபில்ம் LLP உடைய தயாரிப்பில் விஷ்ணு சசிசங்கருடைய டைரக்ஷனில் அர்ஜுன் அசோகனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கின திரைப்படம் தான் சுமதி வளவு. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து ZEE5 OTTயில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அங்கேயும் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸ்ரதா ஸ்ரீநாத் பியூட்டிஃபுல்லான ஹாண்டட் நெக் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய விப்ளெக்ஸ் தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.